சரி சரிங்க அடி பலமா எங்கயோட்டி போயிடுச்சா கவலை பாண்டசாமி உள்ள கொடிக்குள்ள வாங்க ஐயா ஐயா கேல்சி இன்ஸ்பெக்டர் வர்றாரங்களா அவர் ரொம்ப புல்லாதவங்களாம்

நாலு பத்து பெரிய மனுஷாக்கள் வந்து தின்னு சந்தோஷம் போயாச்சுன்னா எனக்கு அது திருப்தி அவங்களுக்கும் திருப்தி ரொம்ப உபகாரம் பண்றீங்க நீங்க ஒண்ணு ஊரெல்லாம் சொல்லுமே டே சீரட் ஊத்துற மாதிரி அதெல்லாம் ஒண்ணு வேணா சார் அதை மெல்றதுக்கு பல்லு இல்லை இப்போ அப்ப இடிச்சு போடுங்க வேணா சார் வேணா வேணா அதெல்லாம் ஒண்ணு வேணா ரொம்ப சந்தோஷம் அது சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க இந்த உருளைக்கிழங்க யாரும் சாப்பிடுங்க இல்ல வேணா கையம் என்னங்க தமிழர் இல்லையா அதுல முக்கிக்குங்க பரவாயில்ல நீங்க முக்கலாம் வேற ஒருத்தர் முக்கப்பாரு உங்க ரேங்க் என்ன

அதெல்லாம் நல்லா இருக்கும் இருப்பான் இது பைத்தியக்காரி அப்பா கிட்ட இருக்கே அப்போ அப்பா சம்மந்தி வீட்டுல வந்து மானத்தை வாங்க இருக்கடா கல கிடக்கட கடவுக்கு பொறுத்த பசங்களை மரியாதை கிட்ட தூக்கி வைக்கிறாங்க பார்த்தா என்ன

பரமபதம் அடைஞ்சாச்சினு சொல்றீங்க இல்லீங்க ஆ பரமபதம் போயிட்டா நிம்மதியா இருக்கலாம் அது சரிங்க பொண்ணுக்கு நகைச்சுவர்க்கு அப்படி கேளற அப்படி கேளு இது வரைக்கும் தம்பி பப்ளிக் மேனா என்ற இன்னிக்க பிசினஸ் மேன் ஆயிட்டா இஸ் கோன் நோ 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 நான் கேட்டது புன்னகை அல்ல பின்ன புன்னகை அதாவது சிரிப்பு हास्य நமக்கு எதங்கடா புன்னகை அண்ணே சிரிக்கத் தெரிஞ்சதா

சைட்ல பார்த்து யார் வந்திருக்கான்னு கொஞ்சம் கூட ஸ்மைலிங் கண்ணு மேம் முகத்துலாவுக்கு நமஸ்காரம் அண்ணா ஏற்க சும்மா யாரம்மா வணக்கண்ணி அண்ண லக்கி பிரைஸ் அஹ என்ன பிரைஸ்டா நல்லா இருக்கான்னு சொல்றாங்க மாப்ள சொன்னது சரிடா லட்டு மாதிரி இருக்கு மாமா பொண்ணுக்கு ஏஜெனா அது யாரியுமே ஏசாது தம்பி ரொம்ப நல்ல பொண்ணு பேசிறதுக்கு படன் கேக்கும் இது ஒன்ன சேவப்படாது பார்த்திக்க வார்த்தை பண்ண கொடுத்து பேசி வைக்கறதாண்டா நமக்கு கட்டுப்படி આવாது ஃபட யாரா சுத்த தீபடியா இருக்கான் பொண்ணு நல்ல அடக்கமான பொண்ணுன்னு சொல்றா எங்க பொண்ணு நல்ல விதமா சமைக்கும் இல்ல சமையலை பத்தி கேட்டுக்கிட்டு அதுதான் ரொம்ப முக்கியமா நம்ம ஹோட்டல்ல இருந்து எடுத்து சாப்பிட்டாலும் போச்சு ஆமா பொண்ணுக்கு பாட்டுக்கிட்டே தெரியுமா நம்ம என்ன கச்சேரிய வைக்க போறோமலே கச்சேரிக்காடா கேக்குறேன் அர்த்தம் தெரியாம பேசுறேன் ஏதோ வீக்கான நேரத்துல ஒரு சாங் சவுண்டு கொஞ்சம் பெட்டரா இருக்குன்னு பாக்குறேன் ஏமாமா டான்ஸ் ஏதாவது தெரியுமா அய்யய்யோ அதெல்லாம் எனக்கு தெரியாது தம்பி ஆஹ் உங்களையே கேட்டேன் ஐயோ நீங்க ஆடி ஆடு பாக்குறது பொண்ணு கார தெரியுமான்னு கேக்குறான் அப்படின்னா அவங்க செய்யுங்க கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு கூடவே ஒரு சமயக்காரணியும் சீதனம் அனுப்பி வச்சிருக்கோம் ஏன்னா இந்த காலத்துல குடும்பத்தை நடத்துறதுக்கு உண்டான லட்சணங்கள் இந்த பொண்ணுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்து பொண்ணு பாக்குறவங்க யாருமே கிடையாது ரொம்ப தெரிஞ்ச மாதிரி இன்னைக்கு பாட்டும் டான்ஸ் தான்டா அந்த நாட்டுல டாப் அதான்டா அந்த நாகரிகம் ஐயோ அந்த நாகரிகம் பெருத்து போனனாலதான் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆவேச நடனமும் அசானா கூச்சலும் முகாரி ராகமும் நடந்துகிட்டு இருக்காங்க போய் பார் திஸ் இஸ் நாட் பப்ளிக் மீட்டிங் உங்களை சொல்லி குற்றம் கர்மம் நான் கல்யாணம் பண்ணிக்காம இருந்திருக்கணும் பாருங்க நம்ம பசங்க ஒரு மாதிரி மாப்பிள மனசை ஏன் நோக்க வைக்கணும் ஒரு பாட்டு தான் பாட சொல்லுங்களேன் கேப்பமே பாட சொல்லுங்க சிவகாமி இப்படி வந்து ஒரு பாட்டு பாடுமா ரொம்ப சந்தோஷம் என்ன சொல்லிடுறோன்னு பயந்துகிட்டே இருந்தேன் ஆமா நம்ம கல்யாண விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம் ஆமா இந்த மனுஷன் முகத்து ஒரு சந்தோஷம் கூட காரணம் இருந்தாலும் யாரு அவர் நம்ம கணக்க பிள்ளைங்க ஏங்க அட சும்மாரியா எனக்கு தெரியாத அவர் சொல்றதுல நியாயம் இருக்கு நீ சும்மா இருக்க மாட்ட அவரு கடுத்தாட்டி ஆச்சுன்னா பொண்ணு கடுத்து ஆட்டணமா அத சொல்லுங்க அத சொல்லுங்க அப்போ கல்யாணத்தை நம்ம வீட்டுல வச்சுக்கலாமே ஆமாப்பாத அப்போ அடுத்த வெள்ளிக்கிழமை என்னைக்கு மூர்த்தத்தை வச்சுக்கலாமே தாராளமா வச்சுக்கங்க ரொம்ப அப்ப நாங்க உத்தரவு வாங்கிட்டீங்களா வணக்கம் நமஸ்காரம்